சேரனுக்கு வாழ்த்து சொன்ன தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman சீமானுக்கு நன்றி சொன்ன நிகழ்வு பற்றி இந்த காணொலியில் நம்ம காணலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எவ்வளவுதான் அரசியல் வேலைகள், சமூக பணி அப்படின்னு இருந்துட்டு இருந்தாலும் சினிமா சம்பந்தமான ஏது ஒரு நல்ல நிகழ்வு அப்படின்னாலும் யாரும் பேசவில்லை என்றாலும் முதல் ஆளாக பேசக்கூடிய நபராக அண்ணன் seeman அவர்கள் இருந்து வருகிறார். அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதுபெரும் அரசியல் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர், போற்றுதற்குரிய நம்முடைய ஐயா தமிழ் குடிதாங்கி மருத்துவர் ச ராமதாஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை இயக்குவதற்காக சேரன் அவர்கள் முன் வந்திருக்காங்க. அன்பு தம்பி இயக்குனர் சேரன் அவர்களுக்கு அன்பு தம்பி தமிழ்குமரன் தயாரிப்பில் திரைக்காவியமாக வடிக்கப்பட்டு வருவதை அறிந்து பெரும் மகிழ்வுற்றேன் எனவும், இந்த காவியம் தமிழ் மக்கள் அனைவரும் போற்றி கொண்டாடக்கூடிய மிகச்சிறந்த படைப்பாக வரும் என பெரும் நம்பிக்கையோட நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துக்களை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் seeman அவர்கள் பதிவு செய்கிறார். அதே நேரத்தில் எப்பொழுதுமே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதில் சொல்லும்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் நேரம் ஒதுக்கி சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து கண்டும் காணாமல் போகிறவங்கள நம்ம நேரடியாகவே பார்த்திருக்கோம். ஆனால் எந்த நேரமும் அண்ணன் seeman அவர்களுடைய பதில் வந்ததும் உடனடியாக அதற்கு பதில் சொல்லும் இடத்துல சேரன் அவர்கள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. சேரன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அவர்களுக்கு மகிழ்ச்சி அண்ணன், எல்லா தலைவர்களுடைய சிறப்பை உணர்ந்து அதை எந்த நிலையிலும் புறம் தள்ளாமல் போற்றும் உன் பண்பு உன் உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்களை வணங்குவது போல ஒரு விஷயத்தை அவங்க பதிவு செய்திருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, இது போல எந்த வகையில் தமிழ் சமூகத்துக்கு பயனுள்ள செய்தியாக சின்னதாக ஒரு திரைப்படமாகவோ வேறு ஏதோ ஒரு மொழி நடையில் வந்தாலும் கூட அண்ணன் seeman அவர்கள் அதற்கு உறுதுணையாக நிற்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.